ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா? அப்போ இந்த வாஸ்து டிப்ஸ் என்னென்னு கேட்டுட்டு போங்க. முதலில் பஞ்சபூத ஆற்றல் கிடைக்க ஈசானிய மூலை காலியாக இருக்க வேண்டும். மாலையில் விளக்கேற்ற சுபிட்சம் உண்டாகும். அடுத்ததான் வீட்டின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிக கதவுகள் ஜன்னல்கள் அமைய வேண்டும். வீட்டிற்கு ஜன்னல் கதவுகள் இரட்டைப்படையில் இருப்பதே நல்லது. அடுத்து கழிவுநீர் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி செல்ல வேண்டும். கழிப்பிடம் தெற்கு அல்லது வடக்கு நோக்கி அமருமாறு அமைய வேண்டும். செப்டிக் டேங்க் வடமேற்கு அல்லது தென்கிழக்கே காம்பவுண்ட் சுவரை தொடாமல் கட்ட வேண்டும். அடுத்ததான் தென்மேற்கு அல்லது வடமேற்கு மூலையில் நீர் உபயோகித்த உபயோக தொட்டி அமைய வேண்டும். அடுத்து அலமாரிகள் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் அமைவது நல்லது. அடுத்து வீடு மற்றும் காம்பவுண்டின் வடகிழக்கு மூலை வளைவாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக மாடிப்படி தென்மேற்கு அல்லது வடமேற்கு மூலையில் அமைய வேண்டும். அடுத்து வீட்டிற்கு தெற்கு மேற்கு உயர்ந்திருக்க வேண்டும். வடகிழக்கில் குடிநீர் குழாய் இருத்தல் வேண்டும். ஈசானிய மூலையில் மண் அமைத்து அருகம்புல் துளசி வளர்ப்பது நல்லது. உயரமான துளசி மாடம் கட்டக்கூடாது. ஈசானிய மூலையில் மாடிப்படி கூடாது. ஈசானிய மூலையில் சமையல் அறை கூடாது. ஈசானிய மூலையில் குப்பை கூளங்களை குவித்தல் கூடாது. அடுத்ததான் வீட்டு மனை சதுரமாகவோ அல்லது செவ்வக வடிவிலோ அமைய வேண்டும். அடுத்து வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு பகுதிகளில் பால்கனி அமையலாம். அடுத்ததான் மழைநீர் ஈசானிய மூலை வழியாக வெளியேற வேண்டும். ஈசானிய மூலை நீண்டி இருப்பது மிகவும் நல்லது. அடுத்து வீட்டிற்கு தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசையில் மலை குன்று இருப்பது நல்லது. அடுத்ததான் வீட்டுக்கு வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு திசையில் ஓடை, கால்வாய், ஏரி, ஆறு இருப்பது நல்லது. அடுத்து மனையில் வீடு கட்டும்போது வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு பகுதியில் கிணறு அல்லது பம்ப் அமைத்து நீர் எடுத்து பயன்படுத்த வேண்டும். வீட்டின் மத்தியிலும் மற்ற திசைகளில் அமையும் கிணறு, பம்ப் தீய பலன்களை தரும். அடுத்து வீட்டின் தெற்கும் மேற்கும் குறைந்த இடமும் வடக்கு கிழக்கில் அதிக இடமும் விட்டு கட்ட வேண்டும். அடுத்து வீடு கட்ட கடைக்கால் தோண்டும் போது முதலில் ஈசானியத்தில் ஆரம்பித்து கடைசியில் தென்மேற்கே தோண்டி முடிக்க வேண்டும். வீடு கட்டுமான பணியின் போது முதலில் தென்மேற்கில் ஆரம்பித்து ஈசானியத்தில் முடிக்க வேண்டும். அடுத்து தென்மேற்கு மூலை நைன்டி டிகிரி சரியாக இருக்க வேண்டும். அடுத்து வீட்டின் தெற்கு மேற்கு தென்மேற்கு உயர்ந்தும் வடக்கு கிழக்கு வடகிழக்கு பகுதி தாழ்ந்தும் இருக்க வேண்டும். அடுத்து ஆட்டுக்கல், அம்மி தெற்கு மேற்கு தென்மேற்கு தென்கிழக்கு பகுதிகளில் அமைக்கலாம். வடகிழக்கு பகுதிகளில் அமைக்க கூடாது. அடுத்து ஃப்ரிட்ஜ், கிரைண்டர் போன்ற மின்சாதன பொருட்கள் அறையின் தென்கிழக்கில் அமைக்கலாம். அடுத்து அக்னி மூலையில் படுக்கை அறை கூடாது. அடுத்து தெற்கு பார்த்து சமைக்காதீர், மருத்துவ செலவுகளுக்கு வழிகோலும். அடுத்து உண்ணல் படித்தல் கிழக்கு நோக்கி இருப்பது தான் நல்லது. அடுத்து வடக்கே தலை வைத்து படுக்கை அமைப்பது கூடாது. வீட்டின் வடக்கே கிழக்கே உயரமாக வளரும் நிழல் தரும் மரங்கள் வளர்க்கக்கூடாது.
அடுத்து வீட்டின் தெற்கு அல்லது மேற்கே உள்ள உயரமான மரங்களை வெட்டக்கூடாது. வீட்டின் வடகிழக்கில் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கக்கூடாது. அடுத்து வீட்டின் வடகிழக்கு தென்மேற்கு மூலையில் கழிவறை மற்றும் செப்டிக் டேங்க் அமைக்கக்கூடாது. அடுத்து வீட்டு திண்ணைகள் வடக்கேயும் கிழக்கேயும் உயரமாக அமைக்கக்கூடாது. வீ வடக்கு கிழக்கு காம்பவுண்ட் சுவரின் மேல் பூந்தொட்டி வைக்கக்கூடாது. அடுத்து வீட்டின் தென்மேற்கு மூலையின் மெயின் கேட், போர்டிகோ, தலைவாசல் மற்றும் கிணறு அமைந்திருந்தால் வேதனைகளும் சோதனைகளுமே வரும். அடுத்து வாசலுக்கு எதிரே கிணறோ குழியோ இருக்கலாகாது. அடுத்து வீட்டின் வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள காலிமனை நிலங்களை வாங்கலாம். அடுத்து வீட்டின் தெற்கு மேற்கு பகுதியில் உள்ள காலிமனை நிலங்களை இனாமாக கூட வாங்கி சேர்க்கக்கூடாது. அடுத்து ஒரு வீட்டினை இருவருக்கு பங்கிட்டு பாகப்பிரிவினை செய்யக்கூடாது. ஒரே மனையில் இரண்டு வீடுகள் கட்ட விரும்பினால் முதலில் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் கட்ட வேண்டும். பிறகுதான் வடக்கு அல்லது கிழக்கில் உள்ள காலிமனையில் வீடு கட்டலாம். ஒரே மனையில் இரண்டு வீடுகள் கட்டினால் தெற்கில் உள்ள வீட்டை விட வடக்கில் உள்ள வீடு தாழ்வாகவும் மேற்கில் உள்ள வீட்டை விட கிழக்கில் உள்ள வீடு தாழ்வாகவும் இருக்க வேண்டும். அடுத்து ஒரு வீட்டு மனையின் எதிரே ஒரு தெரு முடிவதையே தெருக்குத்து அல்லது வீதி சூலம் எனலாம். வடக்கு ஈசானிய தெருக்குத்தும் கிழக்கு ஈசானிய தெருக்குத்தும் வீட்டிற்கு நன்மை தருவனவாம். அடுத்து தெற்கு அக்னி மூலை தெருக்குத்து வியாபாரத்திற்கு ஏற்றது. மேற்கு வாயு மூலை தெருக்குத்து சட்ட நுணுக்கங்களுக்கு ஏற்றது. வடக்கு வாயு மூலை தெருக்குத்து பிரச்சனைகள் தரும். கிழக்கு அக்னி மூலை தெருக்குத்து பிரச்சனைகள் தரும். மேற்கு நைருதி மூலை தெருக்குத்தும் பிரச்சனைகள் தரும். ஒரு மனைக்கு வடக்கிலும் கிழக்கிலும் பாதை இருந்தாலும் நாலு திசைகளிலும் பாதை இருந்தாலும் சிறப்புடையது. அடுத்து வீடு கட்ட ஆரம்பிக்கும் முன் அல்லது செப்பனிட ஆரம்பிக்கும் முன் சரியான நேரத்தில் அருகம்புல் துளசி கொண்டு மனையின் ஈசானியத்தில் வாஸ்து பூஜை செய்தல் மிக நல்லது. வீட்டை செப்பனிடும் முன் வாஸ்து நிபுணர்களை கொண்டு தீர நிதானமாக ஆராய்ந்த பின் பழுது பார்க்கும் பணியை வேகமாகவும் கவனமாகவும் செய்ய முடிக்க வேண்டும். அடுத்து வீடு பழுது பார்க்கும் பணிகளை மெதுவாக செய்தாலும் பரவாயில்லை, பாதியில் நிறுத்தவே கூடாது. முறையான கணக்குகளுடன் செய்யப்பட்ட பிரமிடுகளை வீட்டில் உபயோகப்படுத்தி மூப்பினை அகற்றலாம். மேலும் மன உளைச்சல் பல்வேறு பிரச்சனைகளை நீக்கி நிம்மதியாக நம்மை வாழவும் வைக்கின்றது. அடுத்து வீட்டில் தினந்தோறும் சூரியோதயம் சூரியன் மறையும் நேரத்தில் செய்யப்படும் அக்னிஹோத்திரம் சுற்றுப்புற சூழலை பாதுகாத்து ஆரோக்கியமான வாழ்வு அமையவும் உதவும். வீட்டில் நாமே செய்யும் யாகமே அக்னிஹோத்திரம். அடுத்து வீட்டின் தலைவாசல் அமைக்கும் போது கட்டிடத்தின் முன்பக்கத்தினை அளந்து அதை ஒன்பது சம பாகங்களாக்கி நாலு ஐந்து ஆறாவது பாகங்களில் தகுதியான இடத்தில் தலைவாசல் அமைக்கலாம். வீட்டின் தென்மேற்கு சேமிப்பு அறை, படுக்கை அறை, பீரோ, பெட்டி வைக்கவும். வீட்டின் தெற்கில் படுக்கை அறை இருப்பது நல்லது. அடுத்து வீட்டின் தென்கிழக்கில் தான் சமையல் கிழக்கே பார்த்து சமைக்கும்படியாக இருத்தல் வேண்டும். வீட்டின் கிழக்கில் தான் குளியல் அறை அமைத்தல் வேண்டும். வீட்டில் சாப்பிடும் இடம் மேற்கிலும் சாப்பிடும்போது கிழக்கு திசை பார்த்து சாப்பிட வேண்டும்.
அடுத்து வீட்டின் வடமேற்கில் தான் தானிய கிடங்கு இருத்தல் வேண்டும். வீட்டின் வடக்கில் தான் பணம் வரவு வைத்தல் எடுத்தல் வேண்டும். வீட்டின் வடகிழக்கு திசையில்தான் இறை வழிபாடு தியானம் செய்தல் உயர்வானது. வீட்டின் நடுவில் சந்திப்பு கூடம் இருத்தல் வேண்டும். வீட்டின் உள்ளே சூரிய ஒளி விழுதல் மிக மிக உயர்வானது. எதிர் வீட்டின் தலைவாசலுக்கு எதிரில் நம் வீட்டு தலைவாசல் இருக்கவே கூடாது. தினமும் பூஜை அறையில் தெய்வ பிரார்த்தனை செய்தல் வேண்டும். விளக்கு ஏற்ற வேண்டும். நறுமண பத்தி உபயோகப்படுத்துங்கள். தலைவாசல் கடைவாசல் நேரெதிரில் சூரிய ஒளிப்படியும் இடமான முற்றத்தில் துளசி மாடம் அமைத்து வழிபடுதல் நல்லது. வீட்டின் முன்புறம் பூச்செடிகளும் பின்புறம் பழம் தரும் மரங்களும் இருப்பது மிக மிக நல்லது. வீட்டு எஜமானன் நீடித்த ஆயுளோடு இருக்க மனை பொருத்தத்தில் சூத்திரத்தை பொருத்தத்தில் மரண சூத்திரம் வரக்கூடாது. மேற்கு திசை உயரமாகவும் கிழக்கு திசை பள்ளமாகவும் இருந்தால் செல்வந்தராக்கிவிடும். கிழக்கு மேடாகவும் மேற்கு பள்ளமாகவும் இருந்தால் ஏழையாக்கிவிடும், தரித்திரம் ஏற்படும். வடக்கு மேடாகவும் தெற்கு பள்ளமாகவும் இருந்தால் வீட்டு தலைவனுக்கு மிக தீயதை கொடுக்கும், கண்டங்கள் ஏற்படும். தெற்கு உயரமாகவும் வடக்கு பள்ளமாகவும் இருந்தால் செல்வ வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து ஈசானியம் உயரமாகவும் கன்னிமூலை பள்ளமாகவும் இருந்தால் பல துயரங்களில் ஆழ்த்திவிடும். சந்ததிகளுக்கு கண்டங்கள் உண்டாகும். அக்னி மூலை மேடாகவும் வாயுமூலை பள்ளமாகவும் இருந்தால் நல்லவே நடக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். வாயு மூலை மேடாகவும் அக்னி மூலை பள்ளமாகவும் இருந்தால் அவ்வீட்டில் தீ விபத்து, திருட்டு போன்றவை ஏற்படும். கன்னிமூலை உயரமாகவும் ஈசானியம் பள்ளமாகவும் இருந்தால் மிக்க செல்வ வளர்ச்சியும் புகழும் உண்டாகும், ஆரோக்கியம் கூடும். அடுத்து கிழக்கு அக்னி மூலை ஆகியவை உயரமாகவும் வாயு மூலையும் மேற்கும் பள்ளமாகவும் இருந்தால் துயரத்திலும் சிக்கலிலும் ஆழ்த்திவிடும். அக்னி மூலையும் தெற்கும் உயரமாகவும் வாயு மூலையும் வடக்கும் பள்ளமாகவும் இருந்தால் பல வகை லாபங்கள் ஏற்படும். தெற்கும் தென்மேற்கும் உயரமாகவும் வடக்கும் ஈசானியமும் பள்ளமாகவும் ஆனால் இருந்தால் அவ்வீட்டில் இருப்பவரை லட்சாதிபதியாக்கிவிடும். நீண்ட ஆயுள் சந்தான விருத்தி ஏற்படும். தென்மேற்கும் மேற்கும் உயரமாகவும் இருந்தால் பல வழிகளில் நன்மைகள் உண்டாகும். வாயு மூலையும் மேற்கும் உயர்ந்து அக்னி மூலையும் கிழக்கும் தாழ்ந்து இருந்தாலும் பகைவரையும் துயரத்தையும் ஏற்படுத்தும், தீய பயங்களை ஏற்படுத்தும். வடக்கும் வடமேற்கும் உயர்ந்தும் தெற்கும் அக்னி மூலையும் பள்ளமாகவும் இருந்தால் நோய்கள் வாட்டும், நீண்ட கால வியாதிகள் தோன்றும்.